Shades and drapes, curtains, carpets, bedsheets, pillows, towels, blankets, mats, and all home furnishing products. 9/41 TRT Complex near Repco Bank, Ooty.
Nilgiri மாவட்டம் உதகை நஞ்சநாடு பகுதியில் அமைந்துள்ள நஞ்சநாடு முதியோர் இல்லத்தில் இருக்கும் 30க்கும் மேற்பட்ட முதியவர்களை ஆண்டுதோறும் உதகை நகர திமுக சார்பில் நகரச் செயலாளர் ஜார்ஜ் அவர்களின் ஏற்பாட்டில் சுற்றுலா அழைத்துச் செல்வது வழக்கம். இந்த வகையில் இந்த ஆண்டும் உதகையிலிருந்து கன்னியாகுமரி, நாகர்கோயில் போன்ற பகுதிகளில் உள்ள சுற்றுலா தலங்கள் மற்றும் வழிபாட்டு தலங்களுக்கு சென்று வர தனி பேருந்து ஏற்பாடு செய்து முதியோர்கள் அனுப்பி வைக்கப்பட்டனர். இவர்கள் 3 நாட்கள் சென்று வரும் அனைத்து செலவுகளையும் நகர திமுக ஏற்றுள்ளது. நகர திமுக சார்பில் முதியோர்கள் சுற்றுலா அனுப்பப்பட்டதால் அனைவரும் மகிழ்ச்சி அடைந்தனர். உதகை நகர செயலாளர் ஜார்ஜ் அவர்கள் ஏற்பாடு செய்திருந்த இந்த நிகழ்வில் பொதுக்குழு உறுப்பினர் மோகன்குமார், நகர துணைச் செயலாளர் கார்டன் கிருஷ்ணன், திமுக கவுன்சிலர்கள் கலந்து கொண்டனர்.
Opticare Optical House, Commercial Road, Ooty, Ooty Road, Gudalur.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.